வணக்கம். பவணந்தி முனிவர் வாழ்க்கை வரலாறு அப்படின்ற தலைப்பில் பவணந்தி முனிவரை பற்றின ஒரு சிறிய அறிமுகத்தை இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். இலக்கணம் அப்படின்றது இலக்கியத்திலிருந்து எடுக்கப்படுவது தான். அப்போது ஒரு மொழி சிறந்து வாழணும் அப்படின்னா காலந்தோறும் அதில் இலக்கியங்கள் தோன்றுவது போல இலக்கணங்களும் தோன்றணும். தொல்காப்பியம் ஆகிய மிகுகடலில் இருந்து, பெருங்கடலில் இருந்து அதை சுருக்கி ஒரு இலக்கண நூல் வகுக்கணும் அப்படின்னு சீயகங்கன் என்கின்ற அரசனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க பவணந்தி முனிவர் என்ன பண்ணுறாரு, இந்த நன்னூலை இயற்றி அருளுகின்றார். அப்போது ஒரு மொழி பண்படணும் அப்படின்னா என்ன தேவை அப்படின்னா, அந்த மொழியில் இருக்கக்கூடிய இலக்கியங்கள் எந்த அளவுக்கு தோன்றுதோ அந்த அளவிற்கு காலத்தின் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய இலக்கணமும் அதில் தோன்றினால்தான் அந்த மொழி அப்டேட்டட் வெர்ஷனில் இருக்கும். அந்த மொழிதான் அந்தந்த தலைமுறைக்கு ஏற்றார் போன்ற ஒரு விதிகளை உட்கொண்டதாகவும் அது அமைஞ்சிருக்கும். அப்படி அமைந்த ஒரு நூல்தான் நம்முடைய நன்னூல். ஏறக்குறைய ஒரு 17-18 ஆண்டு கால, 18 நூற்றாண்டு கால, 18 நூற்றாண்டு கால இடைவெளியை குறைப்பதாக, அதாவது தொல்காப்பியத்திற்கும் பவணந்தியாருக்கும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 17-18 நூற்றாண்டு காலம் இடைவெளி இருக்குது. இவ்வளோ பெரிய இடைவெளியை பூர்த்தி செய்வதாக நன்னூல் அமைந்திருக்கு. சரிங்களா? அந்த இடைவெளியை பூர்த்தி செய்த ஒரு பெருமகனார் தான் நம்முடைய பவணந்தி முனிவர். அவர் யார், அவரை பற்றின வரலாறு, அது தொடர்பான ஒரு அடிப்படையான புரிதலை ஏற்படுத்துவதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். இவரை பற்றி சிறப்பு பாயிரத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இவர் நன்னூலை எழுதியதற்கு இவருக்கு தூண்டுதலாக அமைந்தவர் சீயகங்கன் என்கின்ற அரசன் அப்படின்றதும் பாயிரத்தில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பொன்மதில் சனகை அப்படின்னு இவருடைய ஊர் பேரும் அந்த சிறப்பு பாயிரத்தில் சொல்கிறாங்க. சனகாபுரி, சீனாபுரம் என்கின்ற அந்த ஊரில் இவர் பிறந்தவர், அந்த ஊரை சேர்ந்த பவணந்தி முனிவர் நன்னூலை இயற்றினார் அப்படின்ற செய்தியும் அதில் வருது. இவருடைய குரு சன்மதி முனிவர் அப்படின்றவர் தான் இவருடைய குரு அப்படின்றதும் அந்த சிறப்பு பாயிரத்தில் இவரை பற்றின ஒரு தொடக்க நிலை அறிமுகமாக எடுத்து காட்டப்பட்டிருக்கு. அடிப்படையில் இவரை பார்த்தீங்கன்னா இவர் ஒரு சமண சமய ஒரு துறவி. நந்திகள் அப்படின்றது, நந்தி அப்படின்றதுனா துறவிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு பெயராக அங்கு வழங்கப்படுகின்றது. இவர் வந்து இருந்தவத்தோனே நாமத்து இருந்தவத்தோனே பவணந்தி எனும் நாமத்தில் இருந்தவத்தோனே என்று சொல்லியிருப்பதனால இவர் ஒரு சிறந்த தவ ஆற்றல் மிக்கவர் என்றும் கணிப்பதற்கு இங்கே ஒரு இடம் இருக்கின்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா நந்திகள் அப்படின்றது அச்சநந்தி, வச்சநந்தி, கனகநந்தி, புட்பநந்தி, பவநந்தி, குணமாநந்தி, சுனகநந்தி, திவனநந்தி அப்படின்னு சொல்லி தேவாரத்தில் இந்த நந்திகள் தொடர்பான விஷயங்கள் மிக அதிகமாக இடம்பெற்றிருக்கிறது. அதிலிருந்து தெரியலாம் இந்த சமண முனிவர்கள் பெரும்பாலானவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த துறவிகளில் இருக்கிறவங்க நந்தி என்ற ஒரு அடைமொழியோடு தங்களுடைய பெயரை வைத்திருக்கிறார்கள்.
இப்போ இதில் வள்ளிமலை, நம்ம வேலூர் மாவட்டம் வள்ளிமலையில் திருவள்ளத்துக்கு பக்கத்தில் இந்த ஊர் இருக்குது. அந்த வள்ளிமலையில் இந்த சமண குகைகள் நிறைய இருக்குது. நான் நேரடியாகவே அந்த பகுதிகளுக்கு பல ஆண்டுகள் நான் ஏறக்குறைய இப்போ எனக்கு 40 வயசு ஆகுது. எனக்கு ஓரளவுக்கு புத்தி தெரிஞ்சு ஒரு 10 வயசுலேருந்து அந்த மலைக்கு நான் போயிட்டுருக்கேன். ஏறக்குறைய 30 ஆண்டுகளும் அந்த சமண குகைகளுக்கு நான் போயிருக்கேன். அங்கே இருக்கக்கூடிய சமண தீர்த்தங்கரருடைய அந்த சிலை, அது கீழே இருக்கிற அக்ஷரங்கள், பல்வேறு இது அங்கே நுணுக்கங்கள் இருக்கும். அங்கே இருக்கிறது இந்த பவணந்தி முனிவருடைய சிலை தான் அப்படின்னு சொல்லப்படுது. அது கீழே ஒரு கல்வெட்டு ஒன்று இருக்குது. ஸ்வதிஸ்ரீ பாணராயர் குருக்கலப்ப பவணந்தி பட்டாரர் சிஷ்யரப்ப தேவநேச பட்டாரர் பிரதிமா அப்படின்னு அது கீழே ஒரு ஸ்கிரிப்டும் ஒரு கல்வெட்டு செய்தியும் இவர் தான் இவர் அப்படின்ற மாதிரி அதை குறிப்பிட்டு வச்சுருக்காங்க. அப்போ பல நூற்றாண்டுகளுக்கு முன்பிருந்தே அந்த பகுதியில் சமணர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க அப்படின்றதும், ஒருவேளை நம்முடைய இந்த பவணந்தி முனிவரும் அந்த பகுதியில் தான் வாழ்ந்தார் அப்படின்றது, தொண்டை மண்டலத்தை சேர்ந்தவர்னு அவர் சொல்லப்படுறார், கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர்னு சொல்லப்படுறார். அந்த செய்திகள் நம்ம பின்னாடி பார்ப்போம். அப்போது இந்த வள்ளிமலை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மலையிலையும் அவர் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றதும் இந்த செய்திகள் மூலமாக நமக்கு தெரியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இவருடைய காலம் கிபி 1178 கிபி 1216 வரை இவர் வாழ்ந்ததாக ஒரு ஆய்வு குறிப்பு நமக்கு சொல்லுது. இன்னொரு ஆய்வு குறிப்பு என்ன சொல்லுதுன்னா 1181 1212 வரை இவர் வாழ்ந்தார் அப்படின்றதும் சொல்கிறாங்க. இவர் வந்து மூன்றாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் வாழ்ந்த சீயகங்கன் தான் அப்படின்றது உறுதி. அப்போ கொஞ்சம் காலம் முன்ன பின்ன ஒரு 50 வருஷம் அந்த மாதிரி முன்ன பின்ன அவருடைய காலம் குறிப்பிடப்படுது. அதனால் குலோத்துங்கன் காலமும் மூன்றாம் குலோத்துங்கன் காலமும் நம்முடைய பவணந்தியார் வாழ்ந்த காலமும் சீயகங்கன் பவணந்தியார் ஆண்ட காலத்தில் வாழ்ந்த காலத்தில் இருந்த அரசனுடைய காலமும் பெரும்பாலும் ஒன்றாக இருக்கிறது அப்படின்றத இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் வாழ்ந்த ஊர் சனநாதபுரம், சனகை, சனகாபுரம் அப்படின்னு பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுது. அது இப்போ எந்த ஊரில் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சில கேள்விகள் இருக்குது. இது வந்து இவருடைய வாழ்ந்த இடம் பார்த்தீங்கன்னா இவர் கர்நாடகத்தை சேர்ந்தவர். அங்கிருந்து இங்கே வந்திருக்காங்க 1000 வருஷத்துக்கு முன்னாடி, அந்த குடும்பத்தை சேர்ந்தவர் தான் இவர் அப்படின்றதும் சொல்கிறாங்க. அடுத்தபடியாக பார்த்தோம்னா அங்கிருந்து புலம்பெயர்ந்து வந்தவர்களுக்கு தமிழ் கற்பிப்பதற்காகவே இவர் எழுதின இலக்கண நூல் நன்னூல் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போது ஒவ்வொரு நிலையிலையுமே கிடைக்கக்கூடிய தரவுகளின் அடிப்படையில் இவருடைய ஊரை பற்றி, இவருடைய வாழ்க்கையை பற்றி பல்வேறு தரவுகள் நமக்கு இங்கே கிடைக்குது. அதில் பார்த்தீங்கன்னா பவணந்தி மாமுனிவர் நற்பதியும் குணவீர பண்டிதன் சேர்பதியும் இருக்கின்ற ஊர் தொண்டை மண்டலமே. இவர் தொண்டை மண்டலத்துக்காரர் தான், கர்நாடகாவில் இருந்தெல்லாம் இவர் வரல, இவர் தொண்டை மண்டலத்துக்காரரு அப்படின்றதும் நம்ம தொண்டை மண்டல சதகம் அப்படின்ற ஒரு நூலிலிருந்து இந்த நூற்பாவில் இவர் வந்து தொண்டை மண்டலத்தை சேர்ந்தவர் என்ற செய்தி மிக ஆழமாக சொல்லப்பட்டிருக்கு.
அதே மாதிரி இவர் திருவலம், இப்போ சொன்னீங்களா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வள்ளிமலை மலையில் திருவலம் பகுதியில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சீயகங்கன் இருக்கார் இல்லைங்களா, அவர் வாழ்ந்த அந்த ஆட்சி செய்த அந்த ஊரில் அவருடைய மனைவியான அரியப்பிள்ளை அப்படின்றவங்க அந்த திருவலம் கோயிலுக்கு நெய்வேத்தியங்கள் பண்ணியிருக்காங்க, விளக்கு வைக்கிறதுக்கான செலவுகளை ஏற்றுட்டு இருக்காங்க. பவனந்தி வாழ்கின்ற அந்த பகுதியில் தான் நான் இதெல்லாம் செய்கிறேன் அப்படின்ற கல்வெட்டும் நமக்கு கிடைச்சிருக்கனால அந்த பவனந்தின்றவர் நன்னூலை இயற்றியவர் இங்கே தான் இருந்திருக்காரு அப்படின்றதுக்கான செய்தியும் அங்கே சொல்லப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாலத்தினுடைய அந்த அந்த பார்டர் தான் அது, காலத்தீஸ்வரர் கோயில் இருக்கு இல்லைங்களா ஸ்ரீகாலத்தில், அந்த கோயிலில் ஒரு கல்வெட்டு இருக்குது. அந்த கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா அவரும் தொண்டை மண்டலத்தை சேர்ந்தவர் தான் அப்படின்னும் சொல்லப்படுது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் பாருங்கள், புலமை மிகு பவனந்தி மாமுனிவன் தோன்றி வளர் கொங்கு குறும்புதனில், அங்கே கொம்பு அதாவது கொங்கு மலைதனில் அந்த பகுதிதனில் பவனந்தி பிறந்தார், அங்கே தான் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லி கொங்கு மண்டல சதகமும் நமக்கு இங்கே ஒரு செய்தியை சொல்லுது. சரிங்களா? அந்த பகுதியில் ஆதிநாதர் கோயிலும் ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் சில சிற்பங்கள் இருக்குது, அங்கே இன்றும் வழிபாடு நடக்குது அப்படின்ற மாதிரியும் சில செய்திகள் இவர் ஊரை பற்றின ஒரு குழப்பமான செய்திகளும் நமக்கு கிடைக்குது. அது சனகையா, சனநாதபுரமா, சனகாபுரமா, அது கொங்கு மண்டலமா, தொண்டை மண்டலமா இப்படின்றதெல்லாம் ஒரு குறிப்புகளுக்காக உங்களுக்கு நான் தந்திருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இவருடைய ஆசிரியர் சன்மதி முனிவர். அவர் சமய உலகில் பார்த்தீங்கன்னா எல்லா ஆசிரியரையும் சமண உலகத்தில் என்ன பண்ணுறாங்க, ஞானப்பிதான்னு பார்க்குறாங்க, மாணாக்கரை ஞான புத்திரர்னு பார்க்குறாங்க. அந்த அடிப்படையில் ஞானப்பிதாவாகிய நம்முடைய சன்மதி முனிவருக்கு ஞான புத்திரராக நம்முடைய பவனந்தி முனிவர் இருந்தார் அப்படின்ற செய்தியும் இதை இந்த கல்வெட்டுகள் மூலமாகவும் வரலாற்றின் மூலமாகவும் நமக்கு தெரியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நன்னூலை படைப்பதற்கான காரணம் சீயகங்கன் அந்த பவனந்தி முனிவர்கிட்ட கேட்டுக்கிறாரு. தொல்காப்பியமாக மிக பெரும் கடலை எங்களால் முழுவதுமாக அறிந்து கொள்ள முடியல, அதனால் எங்களுக்கு எளிமையாக புரியும் பண்ணோம் என்ன பண்ணுங்க, ஒரு 462 நூற்பாவில் என்ன பண்ணுறாரு இவர், ஒரு சிறிய நூலாக அதை படைத்து நமக்கு கொடுக்குறாரு. அப்போ அவ்வளோ பெரிய நூலிலிருந்து எங்களால் செய்திகளை தெரிந்து கொள்ள முடியல, எங்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையாக தமிழ் இலக்கணத்தை நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி சீயகங்கன் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அவர் வந்து நன்னூலை படைச்சார் அப்படின்ற செய்தியும் இங்கே எடுத்துக்காட்டப்பட்டிருக்கு. இதற்கான முதல் நூல் அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய நன்னூலுக்கு தொல்காப்பியம், அகத்தியம், அவிநயம் முதலான நூல்கள்லாம் நம்முடைய நன்னூலுக்கு முதல் நூல்களாக வைத்து எண்ணப்பட்டிருக்கின்றது. அடுத்த நிலையில் பார்த்தோம்னா இந்த பவனந்தி முனிவர் பற்றிய சுவடுகள், இவர் கர்நாடகாவிலிருந்து வந்தவர் அப்படின்றதுக்கும் குறிப்பு இருக்குது, இவர் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர் அப்படின்றதுக்கும் கொங்கு மண்டல சங்கத்தில் குறிப்பு இருக்குது, இவர் தொண்டை மண்டலத்தை சேர்ந்தவரும் குறிப்பு இருக்குது. அப்போ எப்படி ஔவையார், திருவள்ளுவர், இவர்கள்லாம் அகத்தியர், இவர்கள்லாம் 2-3 பேர் இருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஒருவேளை பவனந்தியார் அப்படின்றவரும் ஒருவேளை வெவ்வேறு பகுதிகளில் ஒரே பேரில் ஒருத்தர் இருந்திருக்கலாம். அவரா இவரா அப்படின்ற குழப்பம்தான் நிலவுவதே தவிர இவரை பற்றின முழுமையான வரலாறு இதுவரை நமக்கு கிடைக்கப்பெறவில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் பெருந்துறை வட்டத்தில் சீனாபுரம் அப்படின்ற ஊர் இருக்குது. அந்த ஊர் தான் சனகாபுரம் அப்படின்னு இப்போ மாறிட்டதாகவும், அதில் ஆதீஸ்வரர் அப்படின்ற ஒரு கோயில் இருக்கிறதாகவும், அந்த ஆதீஸ்வரரைத்தான் பவணந்தி முனிவர் வழிபட்டதாகவும் ஒரு கல்வெட்டு செய்தியும் ஒரு குறிப்பும் நமக்கு கிடைக்குது. அந்த அடுத்த முறையை பார்த்தீங்கன்னா தொல்லியல் துறை என்ன பண்ணுறாங்க, பவணந்தி முனிவருடைய சிற்பத்தை அந்த எடுத்து இன்றைக்கி அந்த இந்து சமயத்தினுடைய இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் அந்த கோயில் இருப்பதாகவும் இன்றைக்கி இருக்குது. 130 சென்டிமீட்டர் உயரத்தில் அங்கே பவணந்தி முனிவருடைய சிலை கோவை மாவட்டத்தில் இருக்கிறதாக நம்பப்படுது. அதை ஒருத்தர் வழிபாட்டிலையும் இப்போ அதை பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது பவணந்தி முனிவருடைய ஒரு வாரிசுதாரராக அங்கே இருக்கிறவர் யாருன்னா நாககுமாரர் அப்படின்ற ஒருத்தர் அங்கே இருக்காங்க. நாங்கள் வந்து பவணந்தி முனிவருடைய வம்சத்தில் வந்தவங்க, அந்த காலத்தில் அங்கேருந்து இங்கே வந்து செட்டில் ஆனோம். தமிழ் மொழியை நாங்கள் கற்றுக்கிறதுக்காக எங்களுக்கு வந்து எளிமையான ஒரு இலக்கணத்தை படைத்து கொடுத்தவர் தான் நம்முடைய பவணந்தி முனிவர். எங்களுக்கு அவர் முன்னோர் தான், அவங்களுடைய வம்சத்தில் வந்தவங்க தான் நாங்கள் அப்படின்னு சொல்லி நாககுமாரர் அப்படின்ற ஒருத்தர் அந்த பகுதியில் இன்றைக்கும் வாழ்ந்துட்டு வர்றார். ஆனால் அவங்க வீட்டில் என்ன பண்ணுறாங்க, கன்னட மொழி பேசுகிறாங்க. சரிங்களா? அப்போ நாங்கள் அங்கேருந்து வந்து இங்கே செட்டில் ஆனதுக்கு இதுதான் அறிகுறி அப்படின்ற மாதிரியும் அவங்க அதை சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் கொங்கு மண்டலத்தில் ஒரு 72 கோயில்களுக்கும் அதிகமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 கோயில் தான் இருக்குது. அதுலேயும் சிலைகள் நிறைய திருடு போயிருக்கு அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கிற சமணர்கள் சொல்கிறாங்க. பல்வேறு சிலைகள் அங்கேருந்து காணாமல் போயிருக்கு. ஆனால் நம்முடைய பவணந்தி முனிவர் சிலை மட்டுமே ஓரமாக அது பத்திரமா இருக்குது. அது இன்றைக்கும் அந்த நம்ம நாககுமாரர்னு சொன்னோம் இல்லைங்களா, அவருடைய வாரிசுதாரர், அவர் இன்றைக்கும் அதை அபிஷேகம் பண்ணிக்கிட்டு ஆராதனை பண்ணிக்கிட்டு அந்த கோயிலில் வழிபாடு பண்ணிக்கிட்டு அந்த கோயில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இன்றைக்கும் வழிபாட்டில் இருக்குது. சரிங்களா? மிகச்சிறந்த ஒரு தமிழ் இலக்கண நூலை வழங்கிய நம்முடைய பவணந்தி முனிவர், அவருடைய காலம், அவருடைய குரு, அவர் இயற்றிய இலக்கண நூல், அந்த காலத்தினுடைய நிலை, அவரை பற்றின தெரிந்த பல்வேறு தகவல்கள், இது எதுவுமே சரியா ஆய்வாளர்கள் ஏற்றுக்கொண்டார்களா, தொல்லியல் துறை என்ன சொல்லியிருக்கு, இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து உங்ககிட்ட சொல்லியிருக்கோம், அவ்வளோதான். சரிங்களா? இது அனைத்துமே தகவல்கள் தான், இது எதுவுமே முடிந்த முடிவு இல்லை. இந்த தகவல்களை உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக சொல்லியிருக்கோம். அதனால் பவணந்தி முனிவரை பற்றின ஒரு அடிப்படையான அறிமுகம், நன்னூலை பற்றின ஒரு அடிப்படையான அறிமுகம் வழங்குவதற்காக மட்டுமே இந்த பதிவு. அதனால் இந்த அடிப்படையில் பவணந்தி முனிவர் நமக்கு தமிழ் இலக்கியத்திற்கு முக்கியமாக பவணந்தி முனிவர் மட்டும் இல்லை, மொத்தமாக சமணர்களே நீங்கள் பார்த்தீங்கன்னா மிக அதிக அளவில் தமிழ் இலக்கியத்திற்கு சேவை செஞ்சுருக்காங்க. ஐம்பெரும் காப்பியம், ஐஞ்சிருங்காப்பியம் அனைத்துமே பெரும்பாலும் சமணர்கள் இயற்றியதாக தான் இருக்குது. சமணர் வளர்த்த தமிழ்னு ஒரு நூல் இருக்குது தனியாகவே. அந்த அளவுக்கு மிக அதிகமாக சமண சமயத்தை சேர்ந்தவர்கள் தமிழுக்கு சேவையாற்றிருக்கிறார்கள். அதில் மிகவும் குறிப்பிடத்தக்கவர் பவணந்தி முனிவர். மிகவும் குறிப்பிடத்தக்க நூல் நன்னூல். நன்றி, வணக்கம்.